நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Trade and Earn YouTube channel. இன்னைக்கு நம்ம பங்கு சந்தையில் நடந்த சில முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். Let's go to video. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நான் செபி ரிஜிஸ்டர்டு ஃபைனான்சியல் அட்வைசர் கிடையாது. இந்த சேனலில் பப்ளிஷ் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் முதலீட்டு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சொந்தமாக அதை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஏற்படுற இழப்பு லாபம் எதுக்குமே இந்த சேனல் பொறுப்பேற்றுக்காது. இன்னைக்கு மார்ச் 22, 2024 Market இல் என்ன நடந்ததுன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி டாப் கெய்னர்ஸ் இன்னைக்கு யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹீரோ மோட்டோகார்ப் 3.63% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Maruti Suzuki 3.61%, UPL 3.17%, Apollo Hospital 3.13%, Sun Pharma 2.79%. அதே மாதிரி டாப் லூசர்ஸ் அதில் ஒரு 5 நிறுவனத்தை பற்றி பார்த்தோம்னா, LTI Mindtree -3%, Infosys -2.95%, Wipro -2.67%, HCL Tech -2.38%, Tech Mahindra -1.57%. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே ரத்த கலரியாக இருந்தது. இது ஈடு கட்டுற அளவுக்கு இன்னைக்கு bull Market தான் இருந்தாலும் இந்த ஐடி ஸ்டாக்ஸ் வந்து அக்சென்சரோட ஒரு அறிவிப்புனால இந்த அளவுக்கு மோசமாக பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனால் அதை ஈடு கட்டுற அளவுக்கு ஆட்டோ செக்டாரும் பேங்க்கு அப்புறம் கொஞ்சம் ஹெல்த் கேர் இந்த செக்டரில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து அதை ஓவர் கம் பண்ணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ஸ் கிராஷ் ஆனதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆக்சென்சர் வந்து அவங்களோட ரெவென்யூ கைடன்ஸை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்களோட வேல்யூவேஷன்ஸை வந்து கொஞ்சம் லோவர் பண்ணியிருந்தாங்க. எதனாலன்னா இந்த நாட்டினுடைய எக்கனாமிக் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையாக இருக்கிறதுனால கிளையண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட கன்சல்டிங் சர்வீசஸுக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு முன்வர மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருந்தாங்க அந்த அவங்களோட அந்த ரெவென்யூ கைடன்ஸில். எது வியாழக்கிழமை அவங்களோட Market இல் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. இது நமக்கு வந்து இந்த செய்தி வந்து சேர்ந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் IT industry அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற IT industry full and full நம்ம அந்த ஃபாரின் கிளைண்ட்ஸை தான் நம்பியிருக்கிறோம். அதனால எல்லாமே ஒன்று விடாமல் இந்தியன் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற லிஸ்டடு அன்லிஸ்டட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி இன்னைக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸோட ஒரு நியூஸு. போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா டாடா குரூப்பில் இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே டாடா மோட்டார்ஸு, டாடா டெக்னாலஜிஸு, டிசிஎஸ் இப்படி எல்லாமே ஒரு கம்பெனினால இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்து ஏற ஆரம்பிச்சது. ஆனால் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸ் ரிலேட்டடானது. இவங்க இந்த இன்கம் டேக்ஸில் நேஷ்னல் ஃபேஸ்லெஸ் அசஸ்மெண்ட் சென்டர் அப்படின்ற டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 103.63 கோடி அளவுக்கு பெனால்ட்டி கொடுத்துருக்காங்க செக்ஷன் 270A பிரகாரம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா disallowance of interest under section 36 of 1 of 3 of the act அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா டாடா கெமிக்கல்ஸ் வந்து அவங்க இதுக்கு அகைன்ஸ்டாக அப்பீல் போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்பலட் அத்தாரிட்டிஸில். ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸாக நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒரு ஷேர் வந்து பாரத் டைனமிக்ஸ். இந்த ஷேர் இன்னைக்கு 1.4% இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இதுக்கு கெயின் பண்ணியிருக்கு. இது முக்கிய காரணம் என்னன்னா இவங்க வந்து ஷேர் ஸ்பிளிட்டுக்கு வந்து இவங்களோட போர்டு அப்ரூவல் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இவங்க இன்டரிம் டிவிடெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனான்சியல் இயர் 2023-24க்கான interim dividend board of directors meeting March 21 அன்னைக்கு நடந்தது. அதில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு 8.85 ரூபாய் ஒரு ஷேருக்கு கொடுக்குறதா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து 1.4% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது இண்டஸ் டவர்ஸ். இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9.99% சர்ஜ் ஆச்சு. இது அப்பர் சர்க்கியூட் அடிச்சு ட்ரேடிங் ஹால்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங் வால்யூமில் இந்த 3 crore shares கைமாறினதாக சொல்கிறாங்க. இது மந்த்லி ஆவரேஜ் ஆஃப் 2 crore விட அதை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு ஒரே நாளில் இந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஐபிஓ பற்றி டீட்டெயில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். டேக்ஸ் செக்யூரிட்டி அப்படின்றது தான் இந்த ஐபிஓ. இதுதான் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட்டு சைபர் செக்யூரிட்டி கேட்டகரியிலேருந்து வருது. ஐடி, இதுவும் ஐடி சம்மந்தப்பட்டது தான். ஆனால் சைபர் செக்யூரிட்டின்ற டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது இது. இதனுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா மார்ச் 27 ஓப்பன் ஆகுது. ஐபிஓக்கான சப்ஸ்கிரிப்ஷன் மார்ச் 27 2024 ஓப்பன் ஆகுது. ஏப்ரல் 2ஆம் தேதி வந்து முடியுது.
இதுக்கு அலாட்மெண்ட்லாம் ஃபைனலைஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே ஏப்ரல் 3, 2024 அன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஏப்ரல் 5, 2024 அன்னைக்கு வந்து NSEல இதை லிஸ்ட் பண்ணுறாங்க. இதுக்கான ப்ரைஸ் பேண்டாக என்ன செட் பண்ணியிருக்காங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 106 ரூபாய் பர் ஷேர் அப்படின்றது இருக்குது. அப்போ மினிமம் லாட் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1200 ஷேர்ஸு. இதுக்கு தேவையான மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து 1,27,200 ரூபாய் வருது. Thank you friends. Trade and earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். All the best. Thank you.